இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதங்கள், அதாவது ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன், இந்த மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டுமா? கர்த்தருக்கு நாம் பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றால் என்ன? அதாவது ஒரு தகப்பனை பார்த்து பிள்ளை நடுங்கி கொண்டிருக்கிறது அல்ல பயம். அந்த தகப்பன் மேல அந்த பிள்ளை அன்பு செலுத்துது பாருங்க, அதுதான் உண்மையான பயம். அப்போ நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல அன்பு செலுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இப்படி நம்ம அன்பு செலுத்துகிறவர்களாக நம்ம இருக்கும் பொழுது தானாகவே இந்த தாழ்மை நம்முடைய வாழ்க்கையில வந்துடும். பாருங்க, காப்பாற்றுவதற்கென்று உருவாக்கப்பட்ட கேருப் சாத்தனாக மாறினது எப்படி? அவன் ஆண்டவருடைய சன்னிதானத்துல நல்ல மகிமையா இருக்கிறான். என்னைக்கு அவனுக்கு தேவனுக்கு பயப்படும் பயம் அவனுடைய உள்ளத்திலிருந்து போச்சோ அப்பவே பெருமை உள்ள வந்துருச்சு, அவன் கீழே தள்ளப்பட்டு போய்விட்டான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பாவின் மேல நாம வைக்கிற அந்த அன்பு தான் தன்னால நமக்கு தாழ்மையை கொண்டு வந்துடும். இந்த அன்பும் தாழ்மையும் நம்முடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னு வைங்களேன், நம்ம ஏசப்பாவை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த ஆரம்பித்து விடுவோம். இதுதான் அங்க மெயினான ஒரு பாயிண்ட். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இப்படி கேட்பீங்க, நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை என்னுடைய வேலை ஸ்தலத்துல நான் வெளிப்படுத்துறேன், என்னுடைய குடும்பத்துல நான் வெளிப்படுத்துறேன், ஆனா எனக்குரிய அந்த ஆசீர்வாதம் கிடைக்கலையே, எனக்குரிய ஐஸ்வர்யம் கிடைக்கலையே, எனக்குரிய மகிமை கிடைக்கவில்லையே, எனக்குரிய அந்த ஜீவன், ஜீவன் என்ன, உங்களிடத்திலிருந்து புறப்படுகிற அவருடைய வல்லமை, இது எனக்கு கிடைக்கலையே. இப்படியாக அநேகர் சொல்லுவது உண்டு. என்னுடைய ஊழியத்துல கிடைக்கல, என்னுடைய குடும்பத்துல அது கிடைக்கல, என்னுடைய வேலை ஸ்தலங்களில் கிடைக்கல, இப்படியாக சொல்லுவது உண்டு. ஆனால் என்ன நடக்கிறது பாருங்க, வேதத்திலிருந்து ஒரு எக்ஸாம்பிள் உங்க முன்பதாக வைக்கிறேன். மரியாள், மரியாள் இப்ப எடுத்துக்கிடுவோம். அவ ஒரு கன்னிகை. அப்போ இந்த கன்னிகையினுடைய வயிற்றில தான் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இயேசு இந்த உலகத்திற்கு வருகிறார். அப்போ அவ என்ன செய்கிறா? கர்த்தர் மேல ஒரு தீராத ஒரு அன்பு வைக்கிறா. எப்படி வைக்கிறான்னு நீங்க நினைக்கலாம். ஒரு கன்னிகை வந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக கர்ப்பமாகிறது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த காலத்துல கல்லால எறிந்து கொன்னு விடுவார்கள் இந்த இந்த விதமான காரியங்கள். ரெண்டாவது, மரியாள் யோசேப்புக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு கன்னிகை. அப்போ அவ என்ன நினைக்கிறா பாருங்க, என் உயிரே போனாலும் சரி, நான் இயேசு கிறிஸ்துவைக்கு என்னுடைய சரீரத்தை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ கொடுக்கிறா பாருங்க. இதுதாங்க உண்மையான அன்பு. இந்த உண்மையான அன்பு மரியாளுக்குள்ள வரும்பொழுதுதான் அவளுடைய வாழ்க்கையில அந்த தாழ்மை வருகிறது. ஏசப்பாவை அவ சுமந்து கொண்டிருக்கிறா, இந்த உலகத்தை படைத்த ராஜாதி ராஜாவை சுமந்து கொண்டிருக்கிறா. அப்போ அவருக்கு கிடைக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏசப்பா பிறக்கிறதுக்கு அவளுக்கு கிடைக்கிற இடம் எங்க என்று பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டகை. மரியாள் புலம்பினாலா, நான் இயேசு ராஜாவை சுமந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்து என் ஜீவனே போனாலும் சரி என்று சொல்லி என்னுடைய ஏசப்பாவை சுமப்பதற்கு இந்த சரீரத்தை நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன், எனக்கு இந்த மாட்டு தொழுவம் தானா அப்படி என்று மரியாள் நினைச்சாளா? இல்லைங்க இல்லைங்க, தாழ்மையாக அவள் அதை அங்கீகரிக்கிறாள். இதன் நிமித்தமாக கிடைக்கிற பலன் என்ன பாருங்க, ஒரு நட்சத்திரம் அப்படி அழகாக அவர்களுக்கு நேராக அந்த ஐஸ்வர்யத்தையும் அந்த ஞானத்தையும் அப்படியே கொண்டு வருது பாருங்க. அப்படியே பெரிய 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 ஞானவான்கள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரியாளையும் கண்டு பணிந்து கொள்ள வருகிறார்கள். தங்கள் பொக்கிஷங்களை திறந்து வெள்ளி, தூபவர்க்கம், பொண்ணு எல்லாவற்றையும் அவருடைய பாதத்துல கொண்டு வைக்கிறாங்க. இது எப்படி நடக்குது? இது எப்படி மரியாளுடைய வாழ்க்கையில நடந்தது? அவள் கர்த்தர் மேல வைத்த அன்புங்க, அது நிமித்தமாக வந்த தாழ்மை அவளுக்கு அந்த விதமான ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே ஐஸ்வர்யம், அதே மகிமையை, அதே ஜீவனை உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுப்பார். இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஏசப்பாவை நீங்க முழு மனதோடு நேசிக்கணும். அது நிமித்தமாக வருகிற தாழ்மையோடு ஏசப்பாவை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தணும். மரியாள் இப்படித்தான் ஏசப்பாவை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நீங்களும் ஏசப்பாவை இந்த உலகத்திற்கு நீங்க காண்பிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே அந்த காரியம் நடக்கும். எப்படி ஒரு நட்சத்திரம் அப்படியே அந்த ஆசீர்வாதங்களை வழிநடத்தினதோ அதே போலதாங்க விடிவெள்ளி நட்சத்திரமாகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வர அவர் வழி நடத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் அழகாக ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. உமக்கு பயப்படுகிற பயத்திற்கும், அதாவது உங்க பேர்ல நாங்க வைக்கிற அன்பிற்கும் அந்த தாழ்மைக்கும் நீங்க கொடுக்க போகிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன் என்று இந்த வார்த்தையின் மூலமாக நீங்க கொடுத்திருக்கிறீங்க. இந்த வார்த்தையை நாங்க விசுவாசித்து, இதோ இந்த பிள்ளைகள் விசுவாசித்து இவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் பின்பற்றி ஏசப்பாவை இந்த உலகத்திற்கு நாங்கள் வெளிப்படுத்துவோம். மரியாள் எப்படி ஏசப்பாவை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தாங்களோ அதே போல எங்களுடைய வாழ்க்கை மூலமாக ஏசப்பாவை இந்த உலகத்திற்கு நாங்க காண்பிப்போம் என்று சொல்லி இந்த காலை வேளையில வைராக்கியத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு நீங்க வானத்தின் பலகணிகளை நீங்க திறந்து விடிவெள்ளி நட்சத்திரமாகிய ஏசப்பா நீங்க இவருடைய வாழ்க்கையில் வந்து சேர வேண்டிய அந்த ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் ஜீவனையும் கொடுத்து இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.